Om Sai Ram. இப்பெல்லாம் பாருங்க, மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிறது எப்படி, கணவனை சந்தோஷமா வச்சுக்கிறது எப்படி, இதுக்காக போராட்டம் போராட்டம். வர்ற பிரார்த்தனையில எக்கச்சக்கமான பிரார்த்தனை இப்படிதான் இருக்குது. அன்பார்ந்த கணவன்மார்கள் கூட என்ன சொல்றாங்க, எங்கு தொலைத்தோம் சந்தோஷத்தை அப்படின்னு தேடுறாங்க. ஒரு பிரெஸ்னோ பசிபிக் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம். அந்த பிரெஸ்னோ பல்கலைக்கழகத்துல ஒரு சொற்பொழிவாளர் பேசிக்கிட்டு இருக்கிறார். கூட்டத்துல நிறைய தம்பதிகள் உட்கார்ந்துருக்காங்க. தம்பதி சமேதராக வந்திருக்கிற நிறைய பேர். அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறாரு, உங்கள் கணவர் உங்களை சந்தோஷமாக வைத்துக்கிறாரா, சந்தோஷமாக வைத்திருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறார். அந்த சொற்பொழிவாளர் அருகில் இருந்த அந்த கணவர் இருக்கிறார்ல, அவர் கொஞ்சம் கெத்தாயிட்டார். ஏன் கெத்தானாரு? அவர் நிமிஞ்சு உட்கார்ற காலில் காலில் இருக்கார். நான் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டில் சண்டையே வராது, ஜம்முன்னு இருக்கிறாங்க. அவர் நம்பிக்கை அப்படி அப்படி கெத்தாக உட்காந்துக்கிறார். காரணம், அவர் மனைவி அவரிடத்துல எந்த புகாரும் இது வரைக்கும் சொன்னதே இல்லை. வாழ்க்கையில் எந்த புகாரும் கணவரை பற்றி கணவர்கிட்டே சொன்னதில்லை, வெளியிலையும் சொன்னதில்லை. அதுக்காக அவர் சந்தோஷமாக இருந்தார், ஜம்முன்னு ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தார். அப்புறம் அந்த மனைவி கேட்குறாங்க. அந்த மனைவி சொல்கிறா, தெளிவாக இல்லை, என் கணவர் சந்தோஷமாக வச்சுக்கிறதே இல்லை. தெளிவாக சொல்கிறா, என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளவே இல்லை. கணவர் ஆடி போயிட்டார். என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கவே இல்லை, என்னை சந்தோஷப்படுத்தியதும் இல்லை, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எப்படி? அவர் வச்சுக்கிறல, நானே சந்தோஷமாக தான் இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருப்பது என்பது அவரை சார்ந்தது இல்லை. நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா அது காரணம் அவர் இல்லை, என்னை சார்ந்தது. நான் சந்தோஷமா இருக்கிறதும் இல்லாததும் என்னை மட்டுமே சார்ந்தது. நான் சந்தோஷமாக இருக்கிறேனா என்பது நான் சம்பந்தப்பட்ட விஷயம், அது அவர் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமா இருப்பேன். அவர் என்னை எப்படி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது, மனைவி சொல்லுது. வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும், வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் சந்தோஷமாக இருப்பது என்பது என்னுடைய முடிவு. அடுத்தவரால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொன்னால், அடுத்தவரால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொன்னால், என்ன பொருளால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொன்னால், இன்னின்ன தருணங்களில் இந்தந்த நேரத்தில் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொன்னால், நான் பெரும் பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டிருப்பேன், மிகப்பெரிய பிரச்சனையிலே மாட்டிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு பொருள். அப்படிதான் அர்த்தம் அதுக்கு. ஆகையினால நான் என்ன செய்வேன், என்னை சுற்றி இருக்கிற எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி என்னை சுற்றி என்னென்ன பொருள் இருக்குதோ எல்லாமே மாறும். மாற்றம் ஒன்றே நிலையானது நான் சொல்லுவேன் இல்லையா அடிக்கடி, அது மாதிரி அந்த மாதிரி சொல்லுது. மாறாதது எதுவுமே இல்லை உலகத்தில். நம்மை சுற்றி உள்ள எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மனிதர்கள், செல்வங்கள், என் உடல், தட்பவெட்பம், என்னுடைய முதலாளி, சந்தோஷங்கள், நண்பர்கள் என்பது இது மாதிரிலாம் எனது உடல் எல்லாமே, மற்றும் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். இது மிக நீண்ட பட்டியல், எல்லாமே மாறும். என்ன ஆனாலும், என்னதான் ஆனாலும், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி என்ன ஆனாலும் சந்தோஷமாக இருப்பது என்பது நான் எடுத்த முடிவு. அது நான் எடுத்த முடிவு. நிறைய இருந்தாலோ அது குறைவாக இருந்தாலோ அது என் சந்தோஷம் குறைவதே இல்லை. நிறைய இருந்தாலும் குறைஞ்சாலும் என் சந்தோஷம் குறையாது. வெளியில சென்னாலோ, வெளியில போனாலோ, அல்லது வீட்டில் இருந்தாலோ, அல்லது ஏழையாக இருந்தாலோ, பணக்காரியாக இருந்தாலோ என் சந்தோஷம் ஒரு பொழுதும் குறையாது. ஒரு பொழுதும் குறையவே குறையாது. அது என் பொறுத்த என்னுடைய கொள்கை. எப்படி இருந்தாலும் நான் நல்லா இருப்பேன், எப்படி இருந்தாலும் வாழ்வேன் அப்படி சொல்கிறாங்களே, இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். திருமணத்திற்கு முன்னும் நான் சந்தோஷமாகத்தான் இருந்தேன். திருமணத்துக்கு முன்பும் நான் சந்தோஷமாகத்தான் இருந்தேன். பின்னும் கூட இப்பொழுதும் நான் சந்தோஷமாகவே இருக்கிறேன். என்னை பற்றி எனக்கே சந்தோஷமாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னை பற்றி நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து முடிவெடுத்திருப்பதனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என் வாழ்க்கையை நான் விரும்புவதற்கு காரணம் என் வாழ்க்கை மற்றவர்களை விட சுலபமாக இருக்கிறது, அவங்களோட நான் ஈஸியாக இருக்கிறேன், நான் அவங்களோட நல்லா இருக்கிறேன் அப்படின்னால இல்லை. என் வாழ்க்கையை நான் விரும்ப காரணம் என் வாழ்க்கை மற்றவர்களை விட சுலபமாக இருப்பதனால் அல்ல. நான் தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். நானே என் சந்தோஷத்திற்கு முழு பொறுப்பு ஆகிறேன். இதை நான் ஒரு தீர்மானமாக மனதிலே சுய பிரகடனம் செய்து கொண்டிருக்கிறேன். சுய பிரகடனம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை சுமக்கும் பொறுப்பை மற்றவர்களிடமிருந்து நீக்கிவிட்டேன். என் கணவராக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய சுமையை அந்த சுமக்கின்ற பொறுப்பை மற்றவர்களிடமிருந்து நீக்குகிறேன். இது அனைவரது வாழ்க்கையையும் எளிதாக்குகிறது. அதனால்தான் எங்களுடைய திருமண வாழ்க்கை இத்தனை ஆண்டுகளாக சந்தோஷமாக இருந்து வருகிறது அப்படின்னு அந்த மனைவி சொல்றாங்க.
கைதட்டல் ஓயவே இல்லை, தட்டிக்கிட்டே இருக்காங்க கை. எப்படி இந்த வந்த இதை சொன்ன உடனே அது என்னுடைய பொறுப்பையா, அவர் நல்லா வச்சுக்கிறாரோ இல்லையா, நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா வாழ்கிறேன்றது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னோடனே கையை தட்டி கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் பொறுப்பை பிறரிடத்திலே ஒப்படைக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். அந்த பொறுப்பை மற்றவங்கள்ட்ட ஒப்படைக்காதீங்க. அவர் செய்வார், இவர் செய்வார், இவர் செய்வார், அவர் செய்வார். வெயிலோ மழையோ, உடல் சரியில்லையோ, மனசு சரியில்லையோ, பணம் சரியில்லையோ, பணம் இல்லையோ, காயப்பட்டதையோ, விரும்பப்படலையோ, விரும்பப்பட்டதோ, உங்கள் மனசில் உள்ள சந்தோஷத்தை விட்டு கொடுக்கவே கொடுக்காதீர்கள். உங்களை நீங்கள் மனதார மதிக்கும் வரை, உங்களை நீங்கள் மனதார மதிக்கும் வரை உங்களுக்குள் நீங்களே சந்தோஷப்பட்டு கொள்ளுவீர்கள். எப்படி? நீங்க உங்களை மதிக்கிற வரைக்கும், நீ உன்னை நம்புன்னு அப்பா சொன்னார்லே சாயப்பா, அந்த மாதிரி உங்களை நீங்களே மதிக்கின்ற வரை உங்களுக்குள் நீங்களே சந்தோஷப்பட்டு கொள்ளுவீர்கள். யாரும் நமக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம், நம்மளுக்கு நம்ம மதிப்பு இருந்தால் போதும். சந்தோஷம் உள்ளது வெளியில் இல்லை, சந்தோஷம் இருக்கிறது வெளியில் கிடையாது. ஒவ்வொருத்தரும் நேரம் கொடுத்து அதை திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி பார்த்து சந்தோஷம் எங்கிறது, எந்த கடையில் விற்குது, எந்த சூப்பர் மார்க்கெட்டில் விற்குது, அல்லது அமேசானில் வாங்கலாமா, அல்லது ஆன்லைனில் வாங்கலாமா சந்தோஷத்தை அப்படின்னு வாங்க முடியாது இல்லையா? வாங்கவே முடியாது. அது எங்கேருந்து வரும்? மனசுல தான் இருக்குது. எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர்மனம் மோனத்தே அப்படின்னு சொன்ன மாதிரி, எங்கிருந்தாலும் ஏது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நம்ம பொறுமையாக இருந்தோம்னா, அந்த கோபத்தை குறைச்சோம்னா நல்லா இருக்கலாம். இப்போ அந்த உபாயத்தை சொல்கிறேன், எப்படி கோபத்தை குறைக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். கோபம் வருது, மனைவி திட்டுறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், வீட்டில் தோத்தா வெளியில் ஜெயிக்கலாம். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, வீட்டில் தோத்தா வெளியில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன், நம்ம பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவேன். அது மாதிரி கோபம் வந்தால் யாராக இருந்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறது, நல்லதை சொல்கிறதே கிடையாது, கெட்டதை மட்டும் சொல்கிறது. அப்போ நல்லது எங்கேருந்து நடக்கும் இல்லையா? அதானே அப்பா சொல்கிறாரு. வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு அவர் எல்லாத்தையும் படிச்சுட்டாரு. நம்மளை பற்றி நல்லா தெரியும் சாயப்பாவுக்கு. என்னது? நம்மளை பற்றி நல்லா தெரியும்.
அதனால தான் என்ன செஞ்சார், இந்த பிள்ளைங்களுக்கு இந்த காலத்தில் டிஜிட்டல் வேர்ல்டு அது, இவங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, இவங்க எப்பவும் மொபைலை கையில் வச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டாங்க, எது ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தூங்குறது கூட தூங்குற நேரம், போகிற நேரம், வர நேரம், ட்ராவல் பண்ணுற நேரம், எல்லா நேரமும் வச்சுட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எதையும் செய்யாமல் விட்டுருவாங்க. சில பேர் எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன்னு சொல்லுவாங்க, எந்த வேலையும் செய்ய முடியாது அவங்களால. ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய முடியாது. இந்த வேலையை என்னுடைய பொறுப்பு, இந்த வேலையை மட்டும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செஞ்சாங்கன்னா அந்த வேலையை மட்டும் செய்வாங்க. நான் எல்லா வேலையும் செய்கிறேன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் செய்கிறதில்ல. அந்த மாதிரி எல்லாத்தையும் பார்க்குறேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எதையும் தெரிஞ்சுக்கிறதில்ல. அதனால தான் அப்பா என்ன சொன்னார், வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு எல்லா புத்தகத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து போட்டார். எப்படி பைபிள், குரான், பகவத்கீதை, அந்த 18 கீழ்கணக்கு நூல் எல்லாத்தையும், எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நூலையும் படித்து பார்த்து அந்த பெரிய பாத்திரத்தை போட்டு அதை போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி காய்ச்சினார். காய்ச்சி என்ன பண்ணார், சுண்டை காய்ச்சினார். அப்படியே சுண்டி வந்து அந்த தரையில் வந்து நிற்குது. அதை எடுத்து சுருட்டி அதை வந்து ஒரு உருண்டை ஆக்கி ரெண்டாக பிரித்தார். ரெண்டு டியூப் மாத்திரையாக மாற்றினார். ஒன்று பொறுமை, ஒன்று நம்பிக்கை. இந்த ரெண்டு மாத்திரையும் நீ போட்டுக்கிட்டீங்கன்னா, உனக்கு தோல்வியே வராது. உனக்கு வாழ்க்கையில் தோல்வியே வராது. தோல்வி மட்டுமல்ல, சுகரு, பிபி எதுவுமே கூட வராது, நோய் வராது, ரத்த அழுத்தம் வராது, இனிப்பு நோய் வராது அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த மாதிரி இருக்கணும், நம்பிக்கையோட பொறுமையோட இருக்கணும். நான் அப்படி இருக்கிறதுனால தான் எனக்கு இதெல்லாம் கைக்கூடி வருது. எது உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பு எனக்கு கிடைக்குது, அதுதான் அது பெருமை தானே, அது கிடைக்குது. இப்போ நான் சொல்கிறேன் அந்த உபாயம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன கோபம் வந்தால் நாக்கை மேல் அன்னத்தை பார்த்து நல்லா மடிச்சுக்கோங்க. அழா அப்படி சொல்கிறோம், தமிழ் சொல்கிறோம் இல்லையா, அந்த ழா சொல்லும்போது இந்த முனை நாக்கை மேலே மடித்து உள்ளே தள்ளுங்க, பின்பக்கமாக மேல் பக்கமாக மேல் அன்னத்தில் அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுங்க. எவ்வளோ நேரம் கோபம் வருது உங்களுக்கு இருக்குதோ அவ்வளோ நேரம் அப்படியே மடித்து வச்சுக்கிட்டே இருங்க. அப்புறம் அந்த கோபம் போயிடும். கோபம் போனோடனே நீங்கள் தோத்ததா உங்கள் எதிராளி நினைப்பார், நீங்கள் தோற்று போயிட்டதா உங்களுடைய எதிராளி நினைப்பார். ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இன்டைரக்டாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறீங்களா? கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. சரியா? அப்பா சொன்னார், அதுதான் நான் சொல்கிறேன். என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் சொன்னதில்லை, அப்பா சொன்னது. சரியா? நாளை சந்திப்போம். ஜெய் ஷா.